பல்வேறு சர்ச்சைகளை தினம்தோறும் கிளப்பி வரும் bigg boss நிகழ்ச்சியில் போட்டியாளர்கள் தங்கியிருக்கும் bigg boss வீடு எங்க இருக்கிறது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை டு பெங்களூரு ஹைவேயில் உள்ள EVP theme park எனும் பொழுதுபோக்கு மையத்தின் வளாகத்தின் உள்ளேதான் bigg boss வீடு உள்ளது. சுமார் 80 லட்சம் செலவில் இந்த bigg boss வீட்டை உருவாக்கியுள்ளது விஜய் டிவி. அந்த வீட்டிற்கு பின்புறமாக போட்டியாளர்களுக்கு வழங்கப்படும் வீட்டு உபயோகப் பொருட்களான மளிகை சாமான்கள் போன்றவற்றை ஸ்டோர் செய்து வைக்க குடோனும், அதற்கு பக்கத்திலேயே bigg boss நிகழ்ச்சியின் புரொடக்ஷன் டீமிற்கான பெரிய ஆபீஸும் உள்ளது. அங்கு மிகப்பெரிய எடிட்டிங் ரூமும் கேமராவை ஆபரேட் செய்வதற்கான ஆட்களும் 24 மணி நேரமும் 3 ஷிப்டாக வேலை செய்து வருகின்றனர். bigg boss வீட்டின் முன்னால் கமல் தோன்றும் பிரம்மாண்ட மேடையும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போட்டியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் அட்வான்ஸ் தொகையாக 5 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பளமாக ஒரு வாரத்திற்கு 2 லட்சம் ரூபாய் தரப்படுகிறது. இந்நிகழ்ச்சியிலிருந்து தானாக வெளியேறும் போட்டியாளர்கள் விஜய் டிவிக்கு அபராத தொகை தர வேண்டும் என்கிற வினோத நிபந்தனையும் உண்டு. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.